Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாயி சுதாவின் அன்பு வணக்கங்கள். மனசே மனசே பகுதியில் மீண்டும் உங்களுடன் நான். நம்ம மனசை எப்படி ரிலாக்ஸா வச்சுக்கிறது அப்படிங்கறத தான் நாம இந்த பகுதியில பார்த்துக்கிட்டு வரோம். அதுக்கு குறிப்பா இன்றைய நிலைமையில என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு செலவு எக்கச்சக்கமா ஆயிட்டு இருக்குது. எந்த செலவை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல அப்படிங்கிற புலம்பல் தான் அதிகமா இருக்குது. இஎம்ஐல வாங்கிட்டு அந்த பொருட்களுக்கு எப்படி இஎம்ஐ கட்டுறது, வர்ற சம்பளம் அப்படியே இஎம்ஐக்கு போயிடுறது, எப்படி குடும்பத்தில் இருக்கிற மற்ற செலவுகளை பார்க்கறதுன்னு தான் நம்ம தலைமுடியை பிச்சிக்க வேண்டியதா இருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன? நம்ம எந்த இடத்துல தவறு செய்யறோம், எதனால நமக்கு இவ்வளோ கடன் சுமை பெருகிடுச்சு, நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டியில இப்படி கடன் கடன் புலம்புனதே இல்லையே அப்படின்னு ஒரு நாளாவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சிருந்தா தெரியும் நம்ம எந்த இடத்தில் தவறு செய்யறோம் அப்படின்னுட்டு. எந்த இடத்துலனா அன்னைக்கு வரவுக்கேற்ற செலவு பண்ணாங்க, விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்று வரவு எட்டனா செலவு பத்தனா தான் போயிட்டு இருக்குது. இன்னொன்னு, அன்னைக்கு நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் நினைக்கிறதே கிடையாது. நம்ம மற்றவங்க அனுபவிக்கிறத நம்ம ஏன் அனுபவிக்க கூடாது, நாம மட்டும் என்ன அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வந்துருச்சு. சரிங்க, இப்ப இன்னைக்கு இதை பத்தி பேசுறீங்க அப்படிங்கிறீங்களா? இந்த மனோபாவம் எல்லாமே ஒரு நிலைமையில மாறும், மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற மாதிரி இன்றைக்கு ஒரு மாற்றம் இதுல வந்திருக்குது. ஓ, நம்ம தவறு தான் செய்யறோமோ அப்படின்னு. எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நேற்றைய நீனானு நீயா நானா நிகழ்ச்சியில நடந்த அந்த நிகழ்வு எல்லோரையுமே கொஞ்சம் யோசிக்க வைத்திருக்கின்றது. ஆண் பெண் இரு பாலர்களையும் யோசிக்க வைத்திருக்கின்றது. இந்த வேலைக்கு போகின்ற பெண்கள் என்னென்ன அவங்க இழக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கு. ச்சே, இவ்வளோ கஷ்டம் இருக்குதா, அப்பா ஒவ்வொருத்தங்களுக்கும் இவ்வளோ கஷ்டம் இருக்குதா, பத்து தூங்கணும், நம்ம வந்து அம்மா கையில சாப்பிடணும் அப்படிங்கிறது கூட கஷ்டம் இருக்குதா, ஒரு வருஷம் நான் லீவ் எடுத்து வே லீவ் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க உடல் எவ்வளவு உழைச்சிருக்கும், நம்ம க களைப்பா இருக்கும் அவங்க அப்படி சொல்ற அளவுக்கு. அப்போ நம்ம எவ்வளோ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சவங்களா இருக்கிறோம் அப்படின்னு போஸ்ட்டுக்கு மேலே போஸ்ட் ஆஃப் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் வந்துகிட்டே இருக்குது. ஒரு ஒரு என்ன சொல்றது, இது அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு வந்த விஷயம்தான். ஆனால் இன்றைக்கு மீண்டும் மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஓ நாம் எங்கோ தவறு செய்யறோம் அப்படின்ட்டு. அதற்காக தான் இன்றைக்கு நான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, நல்லா யோசிங்க. நம்ம மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு எப்பயுமே நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் வரவுக்கேற்ற செலவு, அது மட்டும்தான். ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா ச நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைச்சு பார்க்கணும். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது, ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம். இதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம வந்து மனசை தளர விடாமல் நம்ம ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் குறிப்பாக இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் நான், என்ன அப்படின்னா, போதி மரம் அப்படின்னு நம்ம போதி மரம் எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு தேட வேண்டியது இல்லை. யோகா கிளாஸ் எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேட வேண்டியது இல்லை. கற்றுக்கணும்னு நினச்சா நம்ம நீயா நானாவில் கூட கற்றுக்கலாம். நம்ம நீயா நானா கூட ஒரு போதி மரமாக மாறும். நம்ம எதுல இருந்து கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, கற்றுக்கணும்னு நினைக்கிறது தான் முக்கியம். அந்த எதை கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம மனசுக்கு நிம்மதியாக இருக்கிறதுக்கு நம்ம நீயா நானாவை கூட ஒரு போதி மரமாக மாற்றிக்கலாம். நம்ம மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கலாம். இது பழசு தான், ஆனால் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக எல்லோரும் உணர ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதனால் நானும் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். யோசிச்சு பாருங்க மக்களே, நான் சொல்கிறது சரிதானே? எல்லாமே போதி மரங்கள் தானே? சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில். மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.